வணக்கம், வாழ்க தமிழுடன். வண்ணத்தமிழ்_வகுப்பறை உங்களை அன்போடு வரவேற்கிறது. இயல்_9, உரைநடை_உலகம், ஜெயகாந்தம்_நினைவு_இதழ். கருத்தாழமும் வாசகச் சுவைப்பும் கலந்து இலக்கியங்கள் படைத்தவர் ஜெயகாந்தன். சமகால கருத்துகளையும் நிகழ்வுகளையும் சமகால மொழியில் சமகால உணர்வில் தந்தவர் அவர். சிறுகதை, புதினம், திரைப்படம், முன்னுரை, பேட்டி என எதை தொட்டாலும் தனிமுத்திரை பதித்தவர். இலக்கியத்திற்கான பெரும் விருதுகளை வென்றவர். மனிதம் தோய்ந்த எழுத்தாளுமை மிக்கவர் ஜெயகாந்தன். அவரது காந்தத்தன்மையுடைய எழுத்தை நினைவூட்டும் வகையில் அவரது படைப்பு புதையலில் இருந்து சில மணிகளை தொடுத்து ஜெயகாந்தம் என்னும் நினைவு இதழ் உருவாக்கப்பட்டுள்ளது. இனி பாடம். உள்ளே எதற்காக எழுதுகிறேன் ஜெயகாந்தன்? இவர்கள் பார்வையில் ஜெயகாந்தன். ஈன்ற முத்துகளில் சில எழுதிய நூல்கள். திரைப்படமான படைப்புகள். முன்னுரையில் முகம் காட்டும் ஜெயகாந்தன். இன்னும் ஒரு முகம் கவிதை. தொடுத்த கேள்விகளும் கொடுத்த பதில்களும் கேள்வி பதில். தர்க்கத்திற்கு_அப்பால் கதை. ஜெயகாந்தன் அவர்கள் பெற்ற விருதுகளுள் சில. குடியரசுத் தலைவர் விருது உன்னைப்போல் ஒருவன் திரைப்படத்திற்காக. சாகித்திய_அகாதெமி_விருது சில நேரங்களில் சில மனிதர்கள் என்ற புதினத்திற்காக. சோவியத் நாட்டு விருது இமயத்திற்கு அப்பால் நூலிற்காக. ஞானபீட_விருது, தாமரை திருவிருது.
எதற்காக எழுதுகிறேன்? ஜெயகாந்தன். சமூக அமைப்பின் முரண்பாடுகளை எழுத்திலே அப்பட்டமாக காட்டியவர், நேர்முக எதிர்முக விளைவுகளை பெற்றவர், உள்ளடக்க விரிவால் மனிதாபிமானத்தை வாசக நெஞ்சங்களில் விதைத்தவர். தன்னை அறிதல் என்பதிலும் தன்னை உணர்தல் என்பதிலும் முனைப்பாக இருந்தவர். அவர்தாம் ஜெயகாந்தன். நான் எழுதுவதற்கு ஒரு தூண்டுதலும் அதற்குரிய காரணமும் உண்டு. என் எழுத்துக்கு ஒரு லட்சியமும் உண்டு. நான் எழுதுவது முழுக்க முழுக்க வாழ்க்கையிலிருந்து, நான் பெறும் கல்வியின் விளைவும் எனது தனி முயற்சியின் பயனுமாகும். இந்த நாட்டில் வியாசன் முதல் பாரதி வரை எதற்காக எழுதினார்கள்? இவர்களில் யாராவது கலையை தாங்கி பிடிக்க என்று சொல்லிக் கொண்டதுண்டா? இவர்களை விட கலையை தாங்கியவர்களும் காலம் காலமாய் வாழும் வாழப்போகும் கலா சிருஷ்டிகளை தந்தவர்கள்தான் உண்டா? தர்மார்த்தங்களை உபதேசிக்கவே வியாசர் பாரதத்தை எழுதினார். தமிழ் இலக்கணமே நூலின் இயல்பாவது என்னவென்று சொல்லும்போது, நூலின் இயல்பே நுவலின் ஓரிரு பாயிரந்தோற்றி மும்மையினொன்றாய் நாட்பொருள் பயத்தலொடு எழுமதம் தழுவி என்று நூலின் பயன் அறம், பொருள், இன்பம், வீடு என்ற நான்கு பயனுக்காக இருத்தல் வேண்டும் என்று சொல்லி அதன் பின்னர்தான் விளக்கங்களை கூறிச் செல்கிறது. கலைத்தன்மைக்கு எந்தவித குறைவும் வராமல் கலாதேவியின் காதல் கணவனாகவும் சமுதாயத்தாயின் அன்பு புதல்வனாகவும் இருந்துதான் நான் எழுதுகிறேன். அர்த்தமே வடிவத்தை வளமாக்குகிறது அல்லவா? வெறும் வடிவம் மரப்பாச்சிதான். ஆகையினால் இவற்றை பிரித்து கொண்டு அவஸ்தைக்கு உள்ளாகிறார்கள். நமது அறியாமையால் அவஸ்தைகளுக்குள்ளாகி பிறரையும் நமது அறியாமையால் அவஸ்தைக்கு உட்படுத்தாமல் சமூக பார்வையோடு கலைப்பணி புரியவே நான் எழுதுகிறேன். கலைப்பணி என்றாலே அதனுள் சமூக பார்வை அடக்கம். பிரித்து பேசும் போக்கு வந்துவிட்டதால் பிரித்துச் சொல்கிறேன், அது சேர்ந்துதான் இருக்கிறது. எதற்காக எழுதுகிறேன் என்று நான் சொன்ன காரணங்களுக்கு புறம்பாக நடந்தால் நான் கண்டிக்கப்படவும் திருத்தப்படவும் உட்பட்டிருக்கிறேன்.
இவர்கள் பார்வையில் ஜெயகாந்தன். பள்ளிக்கல்வி அளவே படித்திருந்த ஜெயகாந்தன் தமிழ் இலக்கிய உலகில் மிகப்பெரிய ஆளுமையாக திகழ்கிறார். எல்லா தரப்பு மொழிகளையும் ஆண்ட வல்லமை அவருக்கு இருந்தது. ஜெயகாந்தன் எத்தகைய பாத்திரங்களை படைத்தாலும் அந்த பாத்திரங்களின் சிறந்த அம்சங்களை குறிப்பிட தவறுவதில்லை. துவேஷத்தை பரப்புவது அவருடைய இயல்புக்கு சற்றும் ஒவ்வாதது. அவர் அரசியலில் தொடர்ந்து பங்கு பெறாமல் போனதற்கு இதுகூட காரணமாக இருந்திருக்கலாம். அசோகமித்திரன். கச்சிதமான உருவம், கனமான உள்ளடக்கம், வலுவான நடை, புது கருத்துகள், புது விளக்கங்கள், ஆழம், கனம் இந்த அம்சங்களை இவருடைய சிறுகதைகளில் பூரணமாக காணலாம். அது மட்டுமின்றி பலதரப்பட்ட சூழ்நிலைகளையும் வெற்றிகரமாக சித்தரிப்பது இவருடைய அரிய சாதனை. வாசகர்களின் கருத்து, தீபம் இதழ், 1967. நேர்கொண்ட ஆனால் வித்தியாசமான பார்வை, நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகள், நிமிர்ந்த ஞானச்செருக்கு, கம்பீரமான குரல், வளமான புதுமையான வாழ்க்கை சித்தரிப்புகள் இவைகள்தாம் ஜெயகாந்தன் என்ற செம்மாந்த தமிழனின் சிறப்பான அடையாளங்கள். படிக்காத மேதை என்று குறிப்பிடப்படும் அவர் முறையாக கல்லூரிகளில் படிக்கவில்லையே தவிர தமிழ், இந்திய இலக்கியங்களை மட்டுமின்றி சோவியத், பிரெஞ்சு இலக்கியங்களை தானே படித்து உணர்ந்தது மட்டுமின்றி வாழ்க்கையையும் ஆழமாக படித்தவர். பிறகு அவற்றை வார்த்தைகளில் அழகுற படைத்தவர். கா. செல்லப்பன். ஈன்ற முத்துகளில் சில. ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய நூல்கள். சிறுகதை தொகுப்புகள்: குருபீடம், யுகசந்தி, ஒரு பிடி சோறு, உண்மை சுடும், இனிப்பும் கரிப்பும், தேவன் வருவாரா, புதிய வார்ப்புகள். குறும்புதினங்கள்: பிரளயம், கைவிலங்கு, ரிஷிமூலம், பிரம்ம உபதேசம், யாருக்காக அழுதான், கருணையினால் அல்ல, சினிமாவுக்கு போன சித்தாளு.
புதினங்கள்: பாரிசுக்குப் போ, சுந்தரகாண்டம், உன்னைப்போல் ஒருவன், கங்கை எங்கே போகிறாள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், இன்னும் ஒரு பெண்ணின் கதை, ஒரு மனிதன் ஒரு வீடு ஒரு உலகம். ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய மொழிபெயர்ப்பு நூல்கள்: வாழ்விக்க வந்த காந்தி, பிரெஞ்சு மொழியில் வந்த காந்தியின் வாழ்க்கை வரலாற்றின் தமிழாக்கம். ஒரு கதாசிரியனின் கதை, முன்சி பிரேம்சந்தின் வாழ்க்கை வரலாறு. திரைப்படமான ஜெயகாந்தன் அவர்களின் படைப்புகள்: சில நேரங்களில் சில மனிதர்கள், ஒரு நடிகை நாடகம் பார்க்கிறாள், ஊருக்கு 100 பேர், உன்னைப்போல் ஒருவன், யாருக்காக அழுதான். முன்னுரையில் முகம் காட்டும் ஜெயகாந்தன். எழுத்தாளர் ஒருவருடைய படைப்பு நோக்கத்தையும் படைப்பு பாங்கையும் வாழ்க்கை சிக்கல்கள் குறித்த கண்ணோட்டத்தையும் உணர்த்துவதுதான் முன்னுரை. தன்னுடைய படைப்புகளுக்கு தானே முன்னுரைகள் எழுதி கொள்ளும் ஜெயகாந்தன் பின்னர் வரவிருக்கும் கேள்விகளுக்கு தரும் பதிலாகவே அவற்றை ஆக்கிவிடுகிறார். பாரிசுக்கு போ புதினத்தின் முன்னுரை. ஒரு தேசத்தின், ஒரு நாகரிகத்தின், ஒரு காலத்தின், ஒரு வளர்ச்சியின், ஒரு வாழ்க்கையின் உரைகள் இலக்கியம். ஓர் எழுத்தாளன் ஆத்ம சுத்தியோடு எழுதுகிறானே, அது கேவலம் பிழைப்போ அல்லது ஒரு தொழிலோ அல்ல, அது ஒரு தவம். நீங்கள் கதை என்று நினைத்து கொண்டிருக்கிறீர்களே, அது காலத்தின் ஒரு வாழ்க்கையின் சாசனம். 1966. இன்னும் ஒரு முகம் கவிதை. ஜெயகாந்தன் சில கவிதைகளையும் திரைப்பாடல்களையும் படைத்திருக்கிறார். அவரது படைப்பாற்றலின் இன்னொரு பக்கம் அது. பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் பற்றிய அவரின் கவிதை இது. எண்ணமும் எழுத்தும் உயர்ந்திருக்கும், ஏழை கண்ணீரும் பாடலிலே கலந்திருக்கும், பண்ணொடு சந்தமும் பாய்ந்து வரும், பழைய மண்ணின் வாடையும் சேர்ந்து வரும். தொடுத்த கேள்விகளும் கொடுத்த பதில்களும். உடனுக்குடன் அறிவார்ந்த எதிர்வினையாக ஜெயகாந்தன் அளிக்கும் பதில்களுக்கு முன்னால் கேள்விக்கணைகள் மழுங்கிவிடும்.
சிறுகதைகளை படைப்பதில் தங்களுடைய தனித்தன்மை வாய்ந்த திறமையை வாசகர்கள் கொண்டாடுகிறார்களே, இத்துறையில் தாங்கள் கடைபிடிக்கும் நுணுக்கங்கள் யாவை? பேட்டி திரு கிருஷ்ணவேணி, 1966. நுணுக்கமா? அப்படி தனியாக நான் எதையும் கையாளுவதாக எண்ணிச் செய்வதில்லை. என் மனத்தால், புத்தியால், உணர்வால் நான் அறிந்து அனுபவப்படாத எதை பற்றியும் நான் எழுதினதில்லை. என்னை பெரிதும் பாதிப்பவை மனித வாழ்வின் பிரச்சனைகளே. என்னை பொறுத்தவரையில் எழுத்தாளனுக்கு அவனுடைய படைப்புகளுக்கு அடிப்படையாக அமைய வேண்டியது மனித வாழ்வின் பிரச்சனைகளே. உங்கள் பார்வையில் சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனை எது? மிகப்பெரிய சவால் எது? மகத்தான சாதனை பெற்ற சுதந்திரத்தை பேணிக்காத்தது. மிகப்பெரிய சவாலும் அதுவே. இந்த வயதில் தேசம் செல்லும் பாதை, எழுத்துலகத்தின் போக்கு இவற்றையெல்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்கிறது? காலந்தோறும் மாற்றங்களை நாம் பார்க்கிறோம். நாமும் மாறிக்கொண்டே இருக்கிறோம். தர்க்கத்திற்கு_அப்பால் சிறுகதை. மனிதம் என்பது பரந்து விரிந்த வானம் போன்று எல்லைகளற்றது. இதை நம்மால் மேற்கொள்ள முடியாதென்று ஒதுங்கிவிடக்கூடாது. ஆறுதலளிக்கும் ஒரு புன்னகை, ஒரு தோள் தட்டல், இரண்டொரு அன்பு சொற்கள், தன்னால் இயன்ற சிறு உதவி இவையெல்லாம் மனிதம்தான். மனிதத்தின் துளியளவு வெளிப்பாடு ஏதோ ஒரு வகையில் நமக்கு உதவக்கூடும். இனி கதை. வெற்றி என்ற வார்த்தைக்கு பொருளில்லை. நினைத்தது நடந்தால் வெற்றி என்று நினைத்து கொள்கிறோம். தோல்வி நிச்சயம் என்று எண்ணி தோற்றால் அந்த தோல்வியே வெற்றிதான். ஒரு காலத்தில் எனக்கு இப்படிப்பட்ட வெற்றிகள் வாழ்க்கையில் நிறையவே சம்பவித்தன. என் வாழ்க்கையையே நிர்ணயிக்கும் ஒரு முக்கிய காரியமாய் பக்கத்து நகருக்கு போயிருந்தேன். வழக்கம் போல தோல்வி நிச்சயம் என்ற மனப்பான்மையுடன் போன நான் வழக்கத்திற்கு மாறாக அன்று தோற்றுப்போனேன். தோல்வி நிச்சயம் என்ற என் மனப்போக்கு தோற்றது. என் வாழ்க்கையே நிர்ணயிக்கப்பட்டுவிட்டது. இந்த தோல்வியை அல்லது வெற்றியை கொண்டாடி தீர வேண்டும். ஊருக்கு திரும்பிய பின் தானே? அல்ல, இப்போதே. நான் ரொம்ப அவசரக்காரன். கொண்டாடுவது என்பது பெரிய காரியமா?
அது கொல்லப்பட்ட உள்ளம் தன்னுள் லயித்து குதூகலிப்பது. அதன் விளைவாய் ஏற்படும் புற நிகழ்ச்சிகள் பெரிய காரியமன்று. கொண்டாடத்தக்கதை சிலர் வானத்தை வண்ணப்படுத்தும் வேடிக்கை நிகழ்த்தி கொண்டாடுவார்கள். சிலர் 4 பேருக்கு வயிறார உணவளித்து கொண்டாடுவார்கள். இன்னும் சிலர் அந்த பொழுதிலாவது தன் வயிறார தான் உண்டு மகிழ்வார்கள். அதெல்லாம் அப்பொழுதிருக்கும் அவரவர் சக்தியை பொறுத்தது. எனினும் மனசில் ஏற்படும் அனுபவம் அனைவருக்கும் ஒன்றுதான். இப்பொழுது என் நிலைமை கையிலிருக்கும் ஒரு வெள்ளி ரூபாய் நாணயம்தான். அதற்கென்ன, இந்த ஒரு ரூபாயிலும் கொண்டாடலாமே. அதுதான் முடியாது. ஊருக்கு போக 3/4 ரூபாய் வேண்டும். அதனால்தான் என்ன, 1/4 ரூபாயில் கொண்டாட முடியாதோ? நிச்சயம் முடியும். சங்கரையர் ஹோட்டலில் புதுப்பால், புது டிகாசன், சர்க்கரை கம்மி, ஸ்ட்ராங்கா ஒரு கப் காப்பி 2 அணாதான். காப்பி அருந்தியதும் உடம்பில் ஒரு தெம்பும் மனசில் ஒரு தனி குதூகலமும் பிறந்தன. ஊர் திரும்ப ஒதுக்கி வைத்த 12 அணா போக கையில் இருக்கும் 2 அணாவை என்ன செய்யலாம்? கடைசி சல்லியையும் ஒரு ராஜாவைப் போல செலவு செய் என்ற பழமொழி நினைவுக்கு வந்தது. ஐயா தர்மதுரை, கண்ணில்லாத கபோதி ஐயா என்ற குரல் ஸ்டேஷனுக்குள் நுழையும் இடத்தில் ஒரு ஓரமாய் அந்த குருட்டு பிச்சைக்காரன் உட்கார்ந்திருந்தான். அவன் எதிரே இருந்த அலுமினிய பாத்திரத்தில் வெறும் செப்பு காசுகளே கிடந்தன. அவற்றின் நடுவே நான் போட்ட 2 அணா வெள்ளை வெளேரென்று விழுந்தது. அழகாகத்தான் இருந்தது. குருடன் அதை எடுத்து தடவி பார்த்தவாறே நான் இருப்பதாக அவன் நினைத்து கொண்ட திசை நோக்கி கரம் குவித்து, சாமி, நீங்க போற வழிக்கெல்லாம் புண்ணியம் உண்டு என்று வாழ்த்தினான். அதன் பிறகு உண்மையிலேயே 4 அணாவில் அந்த நல்ல நாளை கொண்டாடிவிட்ட நிறைவு பிறந்தது எனக்கு. புக்கிங் கவுண்டரின் அருகே போய் என் சொந்த கிராமத்தின் பெயரைச் சொல்லி சில்லறையை நீட்டினேன். டிக்கெட்டை எதிர்பார்த்து நீண்டிருந்த கைக்குள் மீண்டும் சில்லறையே விழுந்தது. இன்னும் ஓரணா கொடுங்க சார். 12 அணா தானே? அது நேற்றோடு சரி, இன்றிலிருந்து அதிகம். என் கை சில்லறையுடன் வெளியே வந்தது. திடீரென்று பாதாளத்தில் வீழ்ச்சியுற்றது போன்ற திகைப்பில் நின்றுவிட்டேன். யாரிடம் போய் ஓரணா கேட்பது? அதோ ஒரு பெரியவர் பேப்பர் படித்து கொண்டிருக்கிறாரே, அவரிடம் என்று நினைக்கும் போது, ஓரணா தானே, கேட்டால்தான் என்ன என்று நினைக்கும் போது கேட்டால் என்ன நடக்கும் என்பது தெளிவாகி கொண்டிருந்தது. அங்கே யாரோ ஒருவன் அவர் அருகே சென்றான். அவன் என்ன கேட்டானோ அவர் சொன்ன பதில் உலகத்திற்கே கேட்டது.
எனக்கும் உரைத்தது. 2 அணா தர்மம் செய்து 5 நிமிஷம் ஆகவில்லை, ஓரணாவுக்கு யாசிப்பதா என்று யோசிக்கும் நிலை வந்துவிட்டதை எண்ணும்போது மனம்தான் வாழ்க்கையுடன் என்னமாய் தர்க்கம் புரிகிறது. அதோ அந்த குருடனின் அலுமினிய பாத்திரத்தில் செப்புக்காசுகளின் நடுவே ஒளிவிட்டு சிரிக்கிறது 2 அணா. அது என்னுடையது. அது எப்படி உன்னுடையதாகும்? நீ கொடுத்து விட்டாய், அவன் வாழ்த்தி விட்டான். இப்ப சந்தியில் நிற்கிறேனே, அதில் ஓரணா கூடவா எனக்கு சொந்தமில்லை? அவன் பாத்திரத்தில் கிடந்தாலும் அது என்னுடையது அல்லவா? கேட்டால் தருவானா? தரமாட்டான். அவனுக்கு எப்படி தெரியும் அதை போட்டவன் நான் என்று? எடுத்துக்கொண்டால் அதோ ஒரு ஆள் ஓரணா போட்டுவிட்டு அரையணா எடுத்துக்கொள்கிறானே, அதுபோல ஓரணாவை போட்டுவிட்டு அந்த என்னுடைய 2 அணாவை எடுத்துக்கொண்டால் இது திருட்டு அல்லவா? திருட்டா? எப்படியும் என் பக்கத்திலிருந்து தர்மமாக ஓரணா அவனுக்கு கிடைக்குமே, அந்த ஓரணா புண்ணியம் போதும், என் காசை நான் எடுத்துக்கொள்கிறேன் என்று பொருளாதார ரீதியாக கணக்கிட்டு தர்க்கம் பண்ணிய போதிலும் திருடனைப் போல் கை நடுங்குகிறது. ஓரணாவை போட்டேன், 2 அணாவை எடுத்துக்கொண்டு திரும்பினேன். அடப்பாவி! திரும்பி பார்த்தேன். குருட்டு விழிகள் என்னை வெறிக்க வாழ்த்த திறந்த வாயால் சபிப்பது போல் அவன் கேட்டான், சாமி, இதுதானுங்களா தர்மம்? யாரோ ஒரு புண்ணியவான் 2 அணா போட்டாரு, அதை எடுத்துக்கிட்டு ஓரணா போடுறியே, குருடனை ஏமாத்தாதே, நரகத்துக்குத்தான் போவே. நெருப்பு கட்டியை கையில் எடுத்தது போல் அந்த 2 அணாவை அலுமினிய தட்டில் உதறினேன். இப்பொழுது என் கணக்கில் 3 அணா தர்மம். தெரியாம எடுத்துட்டேன் என்று சொல்லும்போது என் குரலில் திருட்டுத்தனம் நடுங்கியது. ஒரு பெண் அரையணா போட்டுவிட்டு காலனா எடுத்துச் சென்றாள். குருடன் உடனே 2 அணா இருக்கிறதா என்று தடவி பார்த்தான். அப்படி பார்த்தபோது அது இல்லாதிருந்துதான் நான் சிக்கிக்கொண்டேன் என்று புரிந்தது. அது அவனுக்கு கிடைக்காமல் கிடைத்த செல்வம். விட மனம் வருமா? நான் யோசித்தேன். அது அவன் பணமா? ஆமாம், நான் தானே தந்தேன். காசைத்தான் கடன் தரலாம், தர்மத்தை தர முடியுமா? தர்மத்தை யாசித்து தந்தால்தான் பெற வேண்டும். வெகு நேரம் நின்றிருந்தேன். நான் போக வேண்டிய ரயில் வந்து போய்விட்டது. அடுத்த வண்டிக்கு இன்னும் நேரம் இருக்கிறது. தர்மத்தின் பலனை அடுத்த ஸ்டேஷன் வரை கால் வலிக்க நடந்து அனுபவித்தேன். சில வருஷங்களுக்கு முன் தமிழ்நாட்டில் ஏற்பட்ட ஒரு கோர ரயில் விபத்தை பற்றி நீங்கள் அறிந்திருப்பீர்கள்.
அது அன்று நான் போக இருந்து தவறவிட்ட ரயில்தான். இந்த விபத்திலிருந்து நான் எப்படி தப்பினேன்? தர்மம் காத்ததா? எனக்கு தெரியாது. இதெல்லாம் தர்க்கத்திற்கு அப்பாற்பட்டது. நூல்வெளி. ஜெயகாந்தன் பேசி எதற்காக எழுதுகிறேன் என்ற தலைப்பில் கட்டுரையாக தொகுக்கப்பட்ட பகுதியும் யுகசந்தி என்ற தொகுப்பில் இடம்பெற்றுள்ள தர்க்கத்திற்கு அப்பால் என்னும் சிறுகதையும் பாடப்பகுதியில் இடம்பெற்றுள்ளன. தான் வாழ்ந்த காலத்தின் சிக்கல்கள் பலவற்றை ஆராய, எடுத்துச் சொல்ல, தன் பார்வைக்கு உட்பட்ட தீர்ப்பை சொல்ல அவர் மேற்கொண்ட நடவடிக்கையே படைப்பு. அவருடைய படைப்புகள் உணர்ச்சி சார்ந்த எதிர்வினைகளாக இருக்கின்றன. இதுவே அவருக்கு சிறுகதை_மன்னன் என்ற பட்டத்தை தேடித்தந்தது. இவர் குறும்புதினங்களையும் புதினங்களையும் கட்டுரைகளையும் கவிதைகளையும் படைத்துள்ளார். தன் கதைகளை திரைப்படமாக இயக்கியிருக்கிறார். தலைசிறந்த உரத்த சிந்தனை பேச்சாளராகவும் திகழ்ந்தார். சாகித்திய_அகாதெமி_விருதையும் ஞானபீட_விருதையும் பெற்ற இவருடைய கதைகள் பிற மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளன. மீண்டும் அடுத்த காணொளியில் சந்திப்போமா?
இந்த காணொளி தங்களுக்கும் தங்களை சார்ந்தோருக்கும் பயனுடையதாக இருந்தால் விருப்பம் தாருங்கள், பயனாளராய் சேருங்கள். என்றும் அன்புடன் ச. மோகனராசு, வண்ணத்தமிழ்_வகுப்பறை. நன்றி, வணக்கம்.